திருச்சிற்றம்பலம். சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று புரட்டாசி ரோகிணி நட்சத்திரம். இன்று திருநாளை போவார் என்று அழைக்கப்படுகின்ற நந்தனார் பெருமானுடைய குரு பூஜை. மயிலாடுதுறைக்கு கிழக்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள மேலாதனூரில் அவதரித்து பறையடிக்கும் தொழில் செய்து வந்த நந்தனார் சிவபக்தியோடு திருப்பன்கூர் ஆலயத்தின் வெளியே நின்று வணங்குகையில் இறைவனை காண முடியாமல் நந்தி மறைக்குதே என்று வருந்த ஈசனும் நந்தியை விலகச் செய்து அருளினார். நந்தனார் சிதம்பர நடராஜரை தரிசிக்க தில்லைக்கு நாளைக்கு போவேன் நாளை போவேன் என்று பல நாள் கூறி வந்ததால் அவரை மக்கள் திருநாளை போவார் என்றழைத்தனர். ஒரு நாள் சிதம்பரம் சென்ற நந்தனார், புலையனாகிய நான் எப்படி நகருக்குள் சென்று இறைவனை தரிசிப்பது என்று எண்ணி ஊர் எல்லையை சுற்றி சுற்றி வந்து அசதியில் தூங்க ஈசன் கனவில் தோன்றி இப்பிறவி ஒழிய நீ தீயினில் மூழ்கி தில்லைவாழ் அந்தணர்களுடன் என்னை வந்தடைவாயாக என்று கூறினார். அவ்வாறே அந்தணர்கள் கனவிலும் கூற அதை ஏற்று தீயினுள் இறங்கி நந்தனார் மீண்டும் புண்ணிய முனிவராக எழுந்து நடராஜ பெருமானை தரிசித்தார். திருச்சிற்றம்பலம்.